sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்திரன் மகர ராசியில இருக்கிறாரு, திருவோண நட்சத்திரத்தில். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இன்று ஆஹ் திருமணம் புதிதாக ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைகூடும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு மிகவும் அனுகூல நாளாக இருக்கும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பது வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே வேலை பளு அதிகமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்று ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுநாள் வரையில் இருந்த மனக்குறைகள் மற்றும் மனபாரங்கள் அகலும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் சற்று மன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சில மாற்றங்களை தரும். அலுவலக ரீதியாக புதிய மனிதர்களின் சந்திப்பு நமக்கு லாபத்தை தரக்கூடியதாகவே அமையும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் காதலர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இன்று கடகராசியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கும் மற்றும் புதிதாக முதலீடு செய்து வியாபாரம் தொடங்க எண்ணம் இருப்பவர்களுக்கும் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து நிறைய தன லாபத்தை கொடுப்பார். தொழில் அபிவிருத்தி நன்றாகவே அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல ஒரு ஸ்திர வாரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வியாபாரங்கள் அபிவிருத்தியும் மற்றும் உங்களினுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்குபவர்கள் இன்று அதற்கான ஆலோசனைகளையோ அல்லது அதற்கான நபர்களையோ சென்று சந்திக்கலாம்.
கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பிள்ளைகளால் ஒரு மன நிறைவு உண்டு. பல நாட்களாக தடங்கலாக இருந்து வந்த வெளியூர் பிரயாணங்கள் இன்று நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் பிறக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பல மன குறைகளோ அல்லது மன சஞ்சலங்களோ இப்ப உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்திருக்கலாம். அந்த நிலைமை மாறி இன்று நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல தீர்வை காணலாம். இன்று திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருப்பதனால் சில கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். தனகாரகன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகள் இருக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். உங்கள் கடன் முயற்சிகள் வெற்றி பெறும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பல நாளாக இருந்து வந்த குடும்ப பாரங்கள் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கும் வெற்றிகள் கிடைக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் காதல் விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் பெரியவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் காணலாம். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன பாரங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூமி சம்பந்தப்பட்ட சர்ச்சைகளுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி கிடைப்பதோ அல்லது குழப்பங்களுக்கு தீர்வு காண்பதோ மனதிற்கு ஆறுதலை தரும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியில் சந்திர பகவானின் சஞ்சாரம் மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் புதனின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்கும். பல காலமாகவே இருந்து வந்த ஒரு குடும்ப சூழ்நிலைகள் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று கூடுவது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் சில பண விரயங்களோ அல்லது தேவையில்லாத அனாவசிய செலவுகளையோ கொடுக்கும். இன்று வருமானத்தில் சற்று குறைகள் இருக்கலாம் வியாபாரிகளுக்கு.
மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் ஒரு சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. சனிக்கிழமை இன்று ஸ்திரவாரமாக இருப்பதனால் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைய ஏழுமலையானையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு.